16 7 2025 கே எல் டியர். இங்கே கொடுக்கப்படும் அனைத்து நம்பரும் கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது ஒரு கெஸ்ஸிங் வீடியோ தான். வீடியோ தள்ளி விடாத பாருங்கள். அந்த வீடியோவுக்கு வந்ததும் முதல்ல ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆளுன்ற பெல் பட்டனை அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்று ஒன்றே வரும். நம்ம கொடுக்கப்படும் வீடியோவில் இது வரைக்கும் ஒரே மாதம் கூட லாஸ், ரொம்ப லாஸ் ஆனதே கிடையாது. எல்லா மாத வீடியோவும் போய் பாருங்கள், டெய்லி வீடியோவும் பாருங்கள். என்றைக்குனா நீங்கள் பூரா நம்பரும் ப்ளே பண்ணியிருந்தா கூட என்றைக்குனா ஒரு நாள்னாச்சும் லாஸ் வந்திருக்குமான்னு பாருங்கள். ஒரே வீடியோ இல்லாத பாருங்கள். பார்த்துட்டு நாலஞ்சு நாளைக்கு வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணுங்கள். ஓகேவா? இங்கே கொடுக்கப்படும் அனைத்து நம்பரும் கருத்து கணிப்பு வீடியோ தான். நேற்று என்ன கெஸ்ஸிங் கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. நேற்று 15ஆந்தேதி பாருங்கள். 15ஆந்தேதி கொடுத்ததில் 1 மணிக்கு ஏசியில் 10, ஏபியில் நான் 14, ரெண்டு செட்டு பாஸு 1 மணிக்கு. அதேமாரி பவரில் நான் சொல்லுவேன், பவரில் என்னைக்குன்னா ஒரே வீடியோவில்னாச்சும் ஃபெயில் ஆகிதான்னு பாருங்கள். ஒரே வீடியோவில்னாச்சும் ஃபெயில் ஆகிதான்னு பாருங்கள். பவரில் ரெண்டு ஷோவில் ரெண்டு செட்டு பாஸ். ஓகேவா? நாலு ஷோவுக்கு கொடுக்குறதுல ரெண்டு ஷோவில் ரெண்டு செட்டு பாஸு, 1 மணிக்கு ரெண்டு செட்டு பாஸு. அதேமாரி பவரில் ரெண்டு செட்டு பாஸு. ஸ்பெஷல் நம்பர்னு கொடுக்குறோம் பாரு ஸ்ட்ராங்காக, அதில் பாருங்கள் ரெண்டு செட்டு பாஸ், 83ம் பாஸு, ராத்திரி 9 மணிக்கு 33ம் பாஸ், இதுலேயும் ரெண்டு செட்டு பாஸ். எத்தனை செட்டு பாஸ் ஆகிக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவை நாலஞ்சு நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அப்புறம் ப்ளே பண்ணலாமா வேணாவா, வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமா வேணாவான்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். எல்லாமே ஒரு ஏசி பிசியில் ஏ போர்டில் மூணு நம்பரு, பி போர்டில் மூணு நம்பரு, சி போர்டில் மூணு நம்பர் கொடுத்தா இருக்கிறதே 10 நம்பர், ஒம்பது நம்பர் அதில் போயிடுது. அந்த மாரி கொடுத்து நான் உங்களை வின்னிங் எடுக்க சொல்ல. நான் அது அந்த மாதிரி கொடுத்தா என்னாச்சு, இருக்கிறது 10 நம்பரில் ஒம்பது நம்பர் கொடுத்துட்டா அதில் என்ன உங்களுக்கு எப்படி அது ஒர்க் அவுட் ஆகும், எப்படி உங்களுக்கு லாபம் கிடைக்கும்? அப்படி கொடுத்து நான் போடுறதில்ல எப்பயும். அந்த மாதிரி கொடுத்து போடுற வீடியோவுக்கு தான் நீங்கள் எல்லாம் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. நம்மளே பூரா கணக்கு போட்டு நம்மளே தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்றோங்க. நமக்கு ஒரு லைக்கு ஒரு ஷேர் பண்ண மாட்டேங்கிறோங்க. ஓகேங்களா? பாருங்கள், நீங்கள் நான் என்னன்றேன்னா, புதுசாக பார்க்குறவங்க 5 நாளைக்கு கூட ஃபாலோ பண்ணுங்கள். 5 நாளைக்கு கூட ஃபாலோ பண்ணுங்க. யாரும் எந்த யூடியூப்லேயும் சொல்ல மாட்டாங்க. 5 நாளைக்கு கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணுங்கள். இல்லைன்னா பொழுதுபோக்கு வீடியோவை பார்த்துட்டு விட்டுடலாம். மேலே ரெண்டு செட்டு, அதில் ரெண்டு செட்டு, இதில் ரெண்டு செட்டு, மொத்தம் நாலு ஷோவுக்கு ஆறு செட்டு ஏசிபிசி, ஆறு செட்டு பாஸ். நல்லா பார்த்துக்குங்க. அதோட முக்கியமானது ஒன்று இருக்குது, த்ரீ டிஜிட்டலும் நம்ம கொடுத்துக்கிறோங்க, பார்த்துக்குங்க. த்ரீ டிஜிட்டலும் 1 மணிக்கு 140 த்ரீ டிஜிட்டல் பாஸு, 3 மணிக்கு 278 பாஸு, 9 மணிக்கு 933, ஆனால் 733 கொடுத்தாச்சு. இருந்தாலும் நேற்று நம்ம த்ரீ டிஜிட்டல் ரெண்டு செட்டு பாஸ். பாருங்கள், நான் டெய்லியும் சொல்கிறது தான். த்ரீ டிஜிட்டல் நான் கொடுக்குற ஏ போர்டாக கூட உங்களுக்கு எதனா ஏ போர்டு வந்து வச்சிங்கன்னா டெய்லியுமே ரெண்டு வின்னிங் எடுக்கலாம். இல்லைனா ஒரு வின்னிங்னாச்சும் எடுக்கலாம். டெய்லியுமே ரெண்டு வின்னிங் எடுக்கலாம், இல்லை ஒரு வின்னிங்னாச்சும் எடுக்கலாம். நல்லா பார்த்துக்குங்க. நேற்று ரெண்டு ஃபுல் வின்னிங் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஃபுல் வின்னிங் ரெண்டு வின்னிங் கொடுத்துக்கிறேன். அதேமாரி நம்ம நண்பரும் கெஸ்ஸிங் கொடுக்குறாரு. அவருக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிறதாங்கன்னா பண்ணிக்கங்க. என்ன ஒன்று, அவர் கெஸ்ஸிங் கொடுத்தாருன்னா கம்மியான நம்பர் கொடுப்பாரு. ஏசிபிசி ஒரு மூணு நம்பர் வந்தால் கொடுப்பாரு. ஏசிபிசி பாஸ் ஆனால் நீங்கள் யாருனா ஷேர் கொடுக்குற மாரி இருந்தால் அவருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா வேணாம், வீடியோ பார்த்துட்டு விட்டுடலாம். ஓகேவா? நேற்று கூட அவர் பாஸ் பண்ணி கொடுத்துக்கிறாரு, முந்தா நாளும் பாஸ் பண்ணி கொடுத்துக்கிறாரு. அவருக்கு எல்லாமே ஷேர் அனுப்பிச்சின்னு தாங்கிறாங்க. அந்தமாரி இருக்கிறவங்களா இருந்தால் அவருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லையா நம்ம வீடியோவில் இருக்கிறத எடுத்து வச்சு ப்ளே பண்ணுங்கள். நேற்று பாரு, நம்ம வீடியோவிலையும் த்ரீ டிஜிட்டலு ரெண்டு ஷோக்கு பாஸ் கொடுத்தேன். தனிப்பட்ட முறையில் நேற்று வந்தவங்களுக்கும் நான் ஃபுல் வின்னிங்கே நேற்று 278 கொடுத்துருந்தேன். அஞ்சே நம்பர் கொடுத்துருந்தேன். ஏசி இப்போ த்ரீ டிஜிட்டலு அஞ்சு நம்பரில் 278 கொடுத்துருந்தேன். அஞ்சே நம்பர் தான் கொடுத்துருந்தேன் நேற்று தனிப்பட்ட முறையில் வந்தவங்களுக்கு. அவங்களுக்கும் ஃபுல் வின்னிங் கொடுத்தேன். ஏசிபிசி நேற்று கொடுத்துருந்தேன். சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். 16 7 2025 கேஎல்டிஆர் பார்த்துங்க. எப்பயும் சொல்கிறது தான், மேலே இருக்கிறது ஒரு ஒரு செட்டு தான் வைக்கணும். அது இங்கே இருக்கிறது பவரில் ரெண்டு ரெண்டு செட்டு வைங்க. ஓகேவா? மேலே இருக்கிறது ஒரு ஒரு செட்டு வச்சுக்கோங்க. என்ன 12 ரூபா வரும். நீங்கள் எல்லாத்தையும் வச்சா கூட உங்களுக்கு லாஸ் வராது. நாலு ஷோவும் வச்சு பார்த்துட்டு நாலாவது ஷோவில் கணக்கு பாருங்கள், லாஸ் வராது. ஓகேவா? மேலே இருக்கிறது ஒரு ஒரு செட்டு, அதுக்கு மேலே இருக்கிறது ரெண்டு ரெண்டு செட்டு, அதுக்கு மேலே கீழே ஸ்பெஷல் நம்பர், அதில் மூணு செட்டோ ரெண்டு செட்டோ அஞ்சு செட்டோ அது உங்கள் விருப்பம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா நம்பரும் நீ ப்ளே பண்ணால் கூட உனக்கு 8 மணிக்கு நாலு ஷோவை முடிச்சுட்டு கணக்கு பார்த்தோன்னா உனக்கு லாஸ் இருக்காது. அதுதான் சொல்ல முடியும். இல்லையா 4-5 நாளைக்கு வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வீடியோவில் நேற்று எப்படி நான் ஃபுல் வின்னிங்கு ரெண்டு ஷோ, 1 மணிக்கு 140 பாஸு, அதேமாரி 3 மணிக்கு 278ம் பாஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஏசிபிசியும் நிறைய செட்டு நேற்று பாஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். தனிப்பட்ட முறையில் வந்தவங்களுக்கும் நேற்று அஞ்சே அஞ்சு நம்பர் தான் ஏசிபிசி கொடுத்தேன், ஃபுல் நம்பரு. அதில் 278 ஃபுல் நம்பரு பாஸ் பண்ணி கொடுத்துக்கிறோம். இதுதான் இன்றைக்கான த்ரீ டிஜிட்டல் நம்பரு. இன்றைக்கி சொல்கிறது தான், இன்றைக்கும் ஒரு செட்டோ ரெண்டு செட்டோ த்ரீ டிஜிட்டல் பாஸ் ஆகும்.
அதேமாரி சொல்கிறது தான். நீங்கள் ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தா, எனக்கு ஏ போர்டு 9 7, அதை வச்சு தான் நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் யாருன்னா ஏ போர்டு ஒரே நம்பர் எடுத்திருந்தால் அதை இந்த நாலு பேட்சாக கூட அந்த ஏ போர்டை கலந்துக்கணுங்கன்னா ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக வாங்கலாம். அதை நான் அடித்து சொல்லுவேன், வாங்கலாம், யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஏ போர்டு சிங்கிள் நம்பர் எதனா எடுத்து வச்சுருந்தா இதாக கூட ஜாயின் போர்டு நாலு ஷோவுக்கும் 30 ரூபா சீட்டில் போடுங்க, உங்கள் காசு லாஸ் ஆகாது. ஓகேவா? இல்லையா நான் கொடுத்துக்கிற ஏ போர்டு அப்படியே இதை செக் பண்ண இதே நம்பரை அப்படியே போடுங்க, லாஸ் வரவே வராது. வேணா பாருங்கள், நேற்று மூணு ரெண்டு ஷோ நாலு ஷோவில் ரெண்டு ஷோவில் 3 டிஜிட்டல் ஃபுல் வின்னிங் கொடுத்துக்கிறேன். இன்றைக்கும் பாரு, ரெண்டு ஷோவில்னாச்சும் 3 டிஜிட்டல் ஃபுல்லு வின்னிங் வரலனாலும் ஒரு ஷோவில்னாச்சும் ஃபுல் வின்னிங் வரும். இதுதான் நம்மளுடைய கெஸ்ஸிங்கு, இதுதான் நம்மளுடைய இது. அதேமாரி நம்ம நண்பர் ஒரு ஆள் கெஸ்ஸிங் தராரு. அவர் யூடியூப்லாம் போட மாட்டார், எதனா குரூப்பில் அனுப்புவார், இல்லைன்னா அவர் தனிப்பட்ட முறையில் வரவங்களுக்கு அனுப்புவார். யாருன்னா நீங்கள் அவருக்கு ஷேர் கொடுக்குற மாதிரி இருந்தால் அவருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கம்மியான நம்பர் தருவார். நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் நம்பரு. நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்தாலும் கொஞ்சம் நம்பர் அதிகமாக தான் இருக்கணும். அவர் கம்மியாக தருவார். வேணுன்னா அவருக்கு பண்ணிங்க. நம்ம கெஸ்ஸிங்கு இதுதான். நம்ம கெஸ்ஸிங் நேற்று எல்லா ஷோவும் பாருங்கள், நல்லா வின்னிங்கு. ஓகேவா? இன்றைக்கும் 3 டிஜிட்டல் பாஸ் ஆகும். வீடியோ வந்ததும் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வரும். ஓகேவா? நீங்கள் 5 நாள் இல்லை 6 நாள் இல்லை ஒரு மாதம் கூட வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் ஃபாலோ பண்ணலாம் நீங்கள். ஓகேவா? மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.